Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வாஸ்து. நம்ம வாஸ்துப்படி எந்தெந்த பொருளை எங்கெங்கே வைக்கணும், எங்கெங்கே வைக்கக்கூடாது, அதுதான் இன்றைக்கி ஃபுல்லாக கண்டென்ட். ஓகே, கண்டென்ட்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடிகாரம். நம்ம வீட்டில் வந்து கிளாக்கை வந்து தெற்கு பக்கம் மட்டும் வைக்கக்கூடாது, மிச்சம் 3 பக்கம் எப்பவுமே வச்சுக்கலாம். தெற்கு திசை வந்து எமனோட திசை. ஸோ வந்து தெற்கு பக்கம் நீங்கள் வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பண செலவோ இல்லை வீட்டில் வந்து வேறு ஏதாவது உயிரிழப்பு அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ தெற்கு பக்கம் வந்து வைக்கக்கூடாது, விரயமாயிட்டே இருக்கும். நம்ம வீட்டுக்கு தேவையில்லாத, அதாவது நம்ம தேவையானது ஃபுல்லாக விரயம். ஸோ கிளாக்கை மட்டும் தெற்கு பக்கம் வைக்கக்கூடாது. அதே போல் கிளாக்கில் வந்து ஓடாத கிளாக்கு, டேமேஜான கிளாக்கு அதை வைக்கவே வைக்கக்கூடாது. ஸோ அது வந்து தர்த்திரம். ஸோ அது வந்து வைக்கக்கூடாது. அடுத்து பார்த்தா கண்ணாடி. கண்ணாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் பார்த்தாப்புல இருக்கணும். அதாவது வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் பார்த்தாப்புல இருக்கணும். ஸோ அப்படின்னா வடக்கு ஆப்போசிட் தெற்குலையும் கிழக்கு ஆப்போசிட் மேற்குலையும் தான் வைக்கணும். ஸோ அந்த டைரக்ஷன் வச்சுன்னா வடக்கையும் கிழக்கையும் பார்ப்பாங்க. ஸோ பார்த்தா மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைரக்ஷனில் வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் கண்ணாடியில் வந்து ஒரு டேமேஜான கண்ணாடி, உடஞ்ச கண்ணாடி இந்த மாதிரி எதுவும் வைக்கக்கூடாது, அதுவும் ரிஸ்க். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 7 குதிரைகள், இந்த ஒரு படம் நிறைய இடத்துல வச்சுருப்பாங்க. அந்த 7 குதிரை வந்து ஒரு நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குமா. நம்ம அதை பார்க்கும்போது நம்மளுக்கு வேறு வைப் வருமா. பட் ஆனால் அது வந்து வைக்கக்கூடாத இடம் இருக்குது. அதாவது நம்ம டோருக்கு ஆப்போசிட்டில் வைக்கக்கூடாது. அப்புறம் வேற எங்கிட்டாவது பாத்ரூம், கிச்சன் இந்த மாதிரி இடத்துல வைக்கக்கூடாது. இது மெயினாக எங்கே வைக்கணும் பார்த்தீங்கன்னா ஜன்னலை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஆப்போசிட் வைக்கணும். அதாவது ஜன்னல் ஓப்பன் பண்ணால் அந்த வெளிச்சம் படுற பார்த்தீங்களா, அந்த குதிரை மேலே வெளிச்சம் படுற மாதிரி நீங்கள் வச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைன்னா லைட்டுக்கு ஆப்போசிட்டில் வைங்க, அந்த வெளிச்சத்தோடு வச்சிங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தா மணி பிளான்ட் செடி. இந்த மணி பிளான்ட் செடி நிறைய வீட்டில் வளர்ப்பாங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வடக்கும் கிழக்கும் பக்கம் தான் வைக்கணும். இன்னொன்று இந்த தண்ணிக்குள்ளே போட்டு சில பேர் வைப்பாங்க, அவங்க வந்து வடகிழக்குல வச்சிடக்கூடாது. தண்ணிக்குள்ளே போட்டால் அது வேறு டைரக்ஷன் வைக்கணும். ஸோ நார்மலாக வச்சிங்கன்னா வடகிழக்குல வைக்கலாம். அடுத்த ரைஸ், அரிசி வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே எம்டிஏல வைக்கக்கூடாது. நிறைய பேர் முன்னோர்கள் சொல்லுவாங்க, எம்டியை வைக்காதீங்க, கொஞ்சமாக ரைஸ் போட்டு வைங்க அப்படிம்பாங்க. ஸோ ரைஸ் எப்போவுமே எம்டியாக வைக்கக்கூடாது. ஸோ இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து பார்த்தா நம்ம டேரக்ஷன்லாம் ஒரு 4 டேரக்ஷன் முக்கியம் சொல்லிடலாம். அதாவது ஈசான மூலை, கன்னி மூலை, வாயு மூலை, அக்னி மூலை, இது வந்து சொல்லுவாங்க. அக்னி மூலைனா ஒன்றும் இல்லை, கிழக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் கார்னர் உள்ளது அக்னி மூலை. இந்த அக்னி மூலைலாம் அடுப்பு வைப்பாங்க. எல்லா வீட்லையும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் வச்சுருப்பாங்க. அதாவது கிழக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் உள்ள கார்னர் தான் நடுவில் வைப்பாங்க. இதுதான் அக்னி மூலை. அக்னி மூலைலாம் அடுப்பு வைக்கணும். இன்னொன்று எரியிற பொருள், அதாவது நம்மளுக்கு தேவையில்ல எரிக்கிறது இந்த மாதிரி பொருள் ஃபுல்லாமே அங்கே வைக்கணும். எந்த அடுப்புனாலும் சரி அங்கே தான் வைக்கணும். ஹீட்டானது இந்த மாதிரி ரிலேட்டட் ஃபுல்லாக அந்த இடத்துல வைக்கணும். அடுத்து பார்த்தா கன்னி மூலை, தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும், அதை தெற்கு மேற்கு நடுவில் உள்ளது தான் இது வந்து கன்னி மூலம்பாங்க. இந்த கன்னி மூலையில் வந்து பெட்ரூம் வைக்கணும். ஸோ இந்த இடத்துல பெட்ரூம் வைக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா வாயு மூலை, அதாவது நம்ம வடக்கு பக்கமும் தெற்கு பக்கமும், சாரி வடக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் அந்த கார்னரில் வாயு மூலமாங்க. அந்த வாயு மூலையில தான் நம்ம வீட்டில் ரெஸ்ட் ரூம், நம்ம வீட்டில் தேவையில்லாத பொருள், அதாவது அந்த இடத்துல வச்சிங்கன்னா அந்த இடம் வந்து எல்லாமே கழிஞ்சிட்டே போகும். ஸோ அந்த இடத்துல நம்ம வீட்டில் தேவையில்லாத பொருள் வைக்கணும். இப்போ பிஸ்னஸ் மேனை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு ப்ராடக்ட் பண்ணுறாங்கன்னா அழிக்க முடியலையா வாயு மூலையில் வைக்க சொல்லுவாங்க. வாயு மூலையில் வச்சிங்கன்னா வேகமாக அது அழிஞ்சிரும். ஸோ அதனால் வாயு மூலை வந்து அந்த காரணத்துக்காண்டி தான் வாயு மூலையில் வைப்பாங்க. ஸோ இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து பார்த்தா ஈசான மூலை.
ஈசான மூலை பார்த்தா கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கம் காரணம் ஈசான மூலமாங்க. இந்த ஈசான மூலையில் சிவ கோயில், இது பூஜை ரூம், இந்த பக்கம் பூஜை ரூம் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த 4 காரணம்ல 4 எப்பவுமே வந்து ஃபாலோ பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் ஈசான மூலையும் கன்னி மூலையிலும் நம்ம ரூபா வந்து வர இடம். ஸோ இந்த 2 மூலையிலும் நீங்கள் ரூபா ரொம்ப முக்கியமான பீரோஸ், அப்புறம் நகை, பணம் இந்த மாதிரி இடத்துல இந்த 2 மூலையில வச்சுக்கணும். ஈசான மூலையிலும் கன்னியிலும் வச்சுக்கலாம். அக்னி மூலையிலும் வாயு மூலையிலும் ரெண்டையும் எப்பவும் வைக்காதீங்க. அக்னி மூலையில் இதெல்லாம் வச்சிங்கன்னா எரிஞ்சிரும். வாயு மூலையில் வச்சிங்கன்னா அது எப்படின்னா கழிஞ்சிரும். ஸோ வாயு மூலையில் உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள் வைங்க. தேவையான வந்து ஈசான மூலையிலும் கன்னி மூலையிலும் வைங்க. அக்னி மூலையிலையும் வைக்கக்கூடாது. அக்னி மூலையில் சாப்பிட்றது இந்த மாதிரி ஃபுட்டு மட்டும் தான் வைக்கணுமே தவிர வேறு எதுவும் வைக்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு கேஜெட்ஸ் இருப்போம், டிவி, ஃப்ரிட்ஜு, அப்புறம் காலண்டரு, இன்னொன்று பீரோஸ், இதெல்லாம் பார்த்தா வடகிழக்கில் வைக்கணும். ஏன்னா இது வந்து நேர்மறையான இருக்கணும். ஸோ அதனால் வடகிழக்கில் வைக்கணும், அதாவது ஈசான மூலையில் வைக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமானது நம்ம முன்னோர்கள் ஃபோட்டோ. நம்ம வீட்டில் எல்லாருமே நம்ம தாத்தா பாட்டி இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் வச்சு கும்பிடுவோம். ஸோ அவங்க ஃபோட்டோஸ்லாம் நம்ம எந்த மாதிரி வைக்கணும் பார்த்தீங்கன்னா வடக்குலேருந்து தெற்க மாதிரி பார்த்த மாதிரி வைக்கணும். அதை வடக்கு கார்னர் வச்சுட்டு தெற்க பார்த்துருக்கணும். அந்த ஃபோட்டோ வந்து அவங்க வந்து தெற்க பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி தான் வைக்கணும். ஓகே, இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம வீட்டில் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து நம்ம முன்னோர்கள் பண்ணது, இதுதான் வாஸ்துன்னு சொல்லுவாங்க. இதை பண்ணாலே நம்ம வீட்டில் நேர்மறையாக கூடும், அதாவது நம்ம பாசிட்டிவ் வைப் கூடும், நெகட்டிவ் வைப் கொஞ்சம் கம்மியாகும், நம்ம செல்வங்கள் பெருகும், தேவையில்லாத வந்து கழியும், அதாவது தேவையில்லாத கழியும், தேவையான சேரும். ஸோ அதுக்கு தான் இந்த வாஸ்து. இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப நல்லது. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.